சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற உற்சாகத்தில் விண்வெளி வீராங்கனை sunita williams நடனமாடி மகிழ்ந்தார். ஜூன் 6ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை வெற்றிகரமாக அடைந்தார் sunita williams. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்ததை உற்சாகத்துடன் அவர் கொண்டாடினார். துள்ளல் நடனத்துடன் அவர் உள்ளே நுழைய சக விண்வெளி வீரர்கள் அவரை ஆரத்தழுவி வரவேற்றனர். இதனை boeing space நிறுவனம் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளது. அவருடன் பேரி வில்மோரும் சென்றுள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் sunita williams துள்ளல் நடனமாடிய அந்த வீடியோ காட்சி இதோ உங்களுக்காக.
Lots of cheering here in the room, big hugs. Suni Williams coming through in her blue flight suit.
And followed shortly behind by Commander of Starliner, Butch Wilmore, now back on the space station, the third visit for both astronauts and the first crewed flight test of the Starliner spacecraft.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.